அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். 14ஆம் நூற்றாண்டுல இத்தாலியில லிப்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவியர் இருந்தார். அவரு தன்னுடைய நண்பர்களோட ஒரு உல்லாச பயணமா கப்பல்ல போறார். ரொம்ப தூரம் போயிடுறாரு. போய் அவரு கடல்ல தொலைஞ்சு போயிடுறாரு. அப்போ அங்க வந்த கடல் கொள்ளையர்கள் அவரை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு வட ஆப்பிரிக்கால எகிப்துக்கு பக்கத்துல ஒரு பார்பரி அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல உள்ள சிற்றரசன்ட்ட வித்துட்டு போயிடுறாங்க. அன்னையிலேருந்து அவர் அந்த சிற்றரசனுக்கு அடிமையா இருக்காரு. அவரால் அங்கேருந்து வரவே முடியல. 10-15 வருஷம் கூட ஆயிடுது. அவர் அங்கேயே இருக்காரு. எப்படி வெளியில வர்றதுன்னு அவருக்கு தெரியல. அப்புறம் ஒரு நாள் யோசிக்கிறாரு. போறப்ப வர்றப்ப அந்த சிற்றரசனை பார்த்துருக்காரு. நல்லா உத்து பார்த்துட்டாரு. அவர் எப்படின்னு நல்லா தெரியும். ஒரு கறி துண்டை எடுத்து ஒரு வெள்ளையான செவுத்துல அந்த சிற்றரசனோட போர்ட்ரேட்டை அவர் வரைகிறார். அதை அந்த ஊர் மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு திறமையை அவங்க யாரும் அது வரைக்கும் பார்த்தது கிடையாது. எல்லாரும் கும்ப கும்பலா வந்து பார்க்குறாங்க. சிற்றரசனுக்கும் இந்த செய்தி தெரிய வருது. அவனும் வந்து அந்த ஓவியத்தை பார்க்குறான். அவனுக்கே ஆச்சரியமா போயிடுது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாரு, கொஞ்சம் கலர்லாம் கொடுத்து அதை வந்து அழகான ஒரு பெயிண்டிங்கா மாத்திடுறாரு. இதை வந்து பக்கத்து ஊர்ல இருக்கிற சிற்றரசர்கள்லாம் ரொம்ப வியந்து வந்து அதை பார்க்குறாங்க. அப்போ அந்த சிற்றரசனோட மதிப்பு ரொம்ப உயர்ந்து போகுது. அவன் என்ன பண்றான், இவரோட அடிமை தலையிலேருந்து அவரை நீக்கிட்டு அவரை அழைச்சிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில ஆஸ்தான ஓவியரா வச்சிருக்கான். கொஞ்ச நாள் அங்க இருந்ததுக்கு அப்புறம் அவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து இத்தாலிக்கு தனி கப்பல்ல அவரை ஃபுல் ப்ரொடெக்ஷனோட அவரை திருப்பி அனுப்பி வைக்கிறான். என்னைக்குமே நாம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறப்ப நம்மளுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கும். அதை சரியா ஐடென்டிஃபை பண்ணி அதை யூஸ் பண்ணி நம்ம சாதுரியமா ஒரு விஷயத்துல இருந்து வெளியில வர பார்க்கணும். எப்படி லிப்பிங்கிற இந்த இத்தாலிய ஓவியர் தன்னுடைய வாழ்க்கையை அடிமை தலையிலேருந்து காப்பாத்திக்கிட்டாரோ அது போல. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.